ஆனந்த கண்ணீருடன் மருத்துவர்களுக்கு நன்றி கூறும் இந்த இளம்பெண் இருதய பிரச்சனையால் வாழ்க்கையின் கடைசி நாட்களை எண்ணியவாறு பாகிஸ்தானில் இருந்து இந்தியா வந்தவர். அவருக்கு இலவச சிகிச்சை அளித்து மறுவாழ்வு கொடுத்துள்ளனர் நமது சென்னை மருத்துவர்கள். உயிருக்கு ஏது இனம், மொழி, தேசமெல்லாம்? அப்படி இருதய நோயால் பாதிக்கப்பட்டு பாகிஸ்தானில் இருந்து இந்தியா வந்த பத்தொன்பது வயது இளம்பெண் ஆயிஷாவுக்கு இருதய மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளதாக கூறுகிறார் சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனையின் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பிரிவின் இணை இயக்குநர் மருத்துவர் சுரேஷ் ராவ்.
ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி இந்த குழந்தைக்கு சிவியர் ஹார்ட் ஃபெயிலியர் இருந்தது. அப்போ அவளோட age fourteen years. So medical management எல்லாம் ட்ரை பண்ணிட்டார். அப்புறம் ஒன்றும் முடியல. அதனால் இங்கே இந்தியா வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் அவருக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்டு வேண்டி வரும். பட் டிரான்ஸ்பிளான்ட் வெயிட் பண்ணப்போ அவருக்கு ஹார்ட் ஸ்டாப் ஆச்சு. கார்டியாக் அரெஸ்ட்டு சொல்லுவார். கார்டியாக் அரெஸ்ட் ஆயிடுச்சு. இமீடியட் என்ன பண்ணோம், நம்ம கார்டியாக் மசாஜ் எல்லாம் பண்ணால் ஹார்ட் ரிகவரி ஆகலை, ஃபெயிலிங் ஹார்ட். அதனால் என்னென்னா பேஷண்ட்டுக்கு நம்ம எக்மோலி போட்டாச்சு. எக்மோனா எக்ஸ்ட்ரா கார்போரியல் மெம்ப்ரெயின் ஆக்சிஜனேஷன். அதனால் பிளட்டு வெளியே வரும், அங்கே ஆக்சிஜன் கிடச்சிட்டு மறுபடி பாடி போயிடும். ஸோ பிளட் சர்க்குலேஷன் ஆர்டிஃபிஷியல் எக்மோ மிஷினில் நம்ம மெயின்டைன் பண்ணலாம்.
ஆயிஷா கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு பதினான்கு வயதில் இருதய நோயால் பாதிக்கப்பட்டு சென்னை வந்தபோது அவருக்கு நம்பிக்கையாக இருந்தது மருத்துவர்கள் மட்டுமே. ஆயிஷாவை தங்களது குழந்தையாக பாவித்து சிகிச்சையை தொடங்கியதாக கூறுகிறார்.
எல்வேடுன்னு ஒரு மிஷின் இருக்குது. அது சின்ன பம்ப்பு. நாம் என்னென்னா ஹார்ட் உள்ளே லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் உள்ளே அது போட்டாச்சு. ஸோ அது ஒரு பேட்ரிலேயே ஒர்க் பண்ணுறது. ஒரு கேபிள் வெளியே வரும், ஒரு பேட்ரி இருக்கும், அவர் டெய்லி பேட்ரி சார்ஜ் பண்ணணும். அந்த மாதிரி இருந்தால் அவர் எல்லா வேலை பண்ணுறான். ஸோ எல்வேடு இம்ப்ளான்ட் பண்ணிவிட்டு நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு. அப்புறம் நல்லா இருந்தார். அதை இருந்துட்டு பாகிஸ்தானுக்கு மறுபடி போயிட்டார்.
ஆயிஷாவிற்கு இருதயத்தில் பொருத்தப்பட்ட பம்ப் கருவியுடன் பாகிஸ்தான் சென்று படிப்பது, தனது வேலைகளை செய்வது என மேற்கொண்டு வந்தாலும் பாரமில்லாமல் வாழவே ஆசை என கூறியதாக ஆயிஷா பட்ட வேதனைகளை விளக்கினார்.
அங்கே ஒரு ஃபோர் இயர்ஸ் எல்லாம் நல்லா இருந்தார். ஸ்கூலு போகிறது, எல்லா வேலை பண்ணுறது எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆன அப்புறமும் என்னென்னா ஒரு ரைட் ஹார்ட் இருக்கல்ல, அதுலேயும் கொஞ்சம் ஃபெயிலியரு ஜாஸ்தி ஆச்சு. இப்போ இது L V A D only left ventricle, right heart failure start ஆச்சு. அப்புறம் வேல்ல ஒரு லீக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதனால் மறுபடி ப்ராப்ளம் ஆச்சு. ஸோ அதனால் மறுபடி இங்கே வந்தார்.
பம்ப் கருவி செயலிழக்க தொடங்கியதை உணர்ந்த ஆயிஷா தனது தாயுடன் மீண்டும் சென்னை வந்தார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இருதய மாற்று அறுவை சிகிச்சை மட்டுமே தீர்வு என்றும் அதற்கான செலவுகளை கூறியபோது ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்த ஆயிஷாவின் தாய் வேதனையின் உச்சத்திற்கு சென்றார். பின்னர் இலவச சிகிச்சைக்கு வழிவகை செய்தது எம்ஜிஎம் மருத்துவமனையின் ஐஸ்வர்யா அறக்கட்டளை.
ஃபஸ்ட்டு சொல்யூஷன் என்னன்னா ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட். எகெயின் ஹார்ட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஸோ இங்கே வரம்ப அவரு கூட பணம் கூட கிடையாது. இது சின்ன அவரோட மதர் கூட ஒரு ஆள் சிங்கிள் மதர், அவ்வளோ பணம் இது. அப்புறமும் இங்கே நம்ம ச ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண நிறைய பேஷண்ட்ஸு அவரெல்லாம் டொனேட் பண்ணிட்டார். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் கிராட்டிடியூட் இருந்தது, நமக்கு ஹார்ட் கிடைச்சாச்சு, இந்த ஸ்மால் குழந்தைக்கு ஹார்ட் ஃபெயிலியர் இருக்குது, அதனால் எல்லாம் டொனேஷன் பண்ணிவிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் almost ten months. And finally ஒரு ஹார்ட் கிடச்சாச்சு. ஸோ நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ண அப்புறமா இப்போ குழந்தை நல்லா இருக்கு. இப்போ பாகிஸ்தானுக்கு மறுபடி போகிறதுக்கு ரெடியாக இருக்கார்.
வந்தாரை வாழ வைக்கும் பாரத நாடு என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் வாழ்க்கையின் இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டு மரண படுக்கையில் இருந்த பெண்ணுக்கு மறுவாழ்வு கொடுத்து சாதித்துள்ளனர் நமது மருத்துவர்கள்.
நம்ம டீம் அங்கே டெல்லி போயிட்டு நம்ம ஃபுல்லாக அசஸ் பண்ணணும். அசஸ் பண்ணிவிட்டு அது ஆர்கன் இந்த குழந்தைக்கு மேட்ச் ஆகிடுமா பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மெஷர்மெண்ட்டு எல்லாம் பார்த்துட்டு அது ஓரளவுக்கு ஓகே. இப்போ அது ஹார்ட்டு நம்ம எடுக்கலைன்னா அந்த ஹார்ட் வேஸ்ட் ஆகிட்டு போயிடும். இந்த குழந்தை கூட நமக்கு இன்னும் மெயின்டைன் பண்ண முடியாது, அவ்வளோ சிக்க இருந்தது. ஸோ அதனால் நம்ம ஓகே ஆயிடுச்சு. நம்ம we decided to take the heart. இப்போ நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட், அது பெரிய விஷயம். யூஸ்வலி ஒரு வாட்டி ஹார்ட் எடுத்தால் விதின் ஃபோர் ஹவர்ஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். நிறைய டைம் ஆச்சுன்னா அந்த ஹார்ட்டு ஒர்க் ஆகாது. ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு நம்ம ஏர்லிஃப்ட் பண்ணோம். ஏர்லிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் இங்கே வந்தாச்சு. நம்ம இன்னொரு half an hour surgery, so almost five hours ஆச்சு இஸ்கீமிக் டைமு. பட் முடிஞ்ச அப்புறமா ஹார்ட் பீட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு. அது ஹார்ட் நார்மல் பொசிஷன் வந்தாச்சு. அதனால் பேபியோட குழந்தையோட ரிக்கவரி எல்லாம் நல்லபடியாச்சு.